சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நாய்கள் தொல்லை அதிகமாகிடுச்சு சார்.
ஆமாம் சார்.
சார், ஆந்திரா மாநிலம், கேரளா மாநிலம் பார்த்தீங்கன்னா வந்து சிசிடிவி கேமரா பார்த்தீங்கன்னா தெருநாயெல்லாம் சேர்ந்து குழந்தைகளை கடிச்சு பார்த்து சொல்லுது சார்.
ம் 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 ஆமாம், இப்போ அது நிறையா வந்துட்டு இருக்குது.
சார் சார் தெருநாயத்துலேருந்து நம்ம குழந்தைகளை எப்படி சார் பாதுகாக்கிறது? நம்ம அதோட குணாதிசயம் சொல்லுங்கள் சார்.
ஆ சார், இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாக வந்துட்டு ஸ்ட்ரீட் டாக் வந்து ஆறு கோடி ஸ்ட்ரீட் டாக் இருக்குது சார்.
ஆறு சார்.
ஆறு கோடி இருக்குது. இதனால வந்து இந்தியா ஃபுல்லாக வருஷத்தில் வந்து நாய் கடி படுறவங்க எண்ணிக்கை வந்து எண்பது லட்சம் சார்.
ரொம்ப அதிகம். ஐயோ அப்பா,
எண்பது லட்சம். இதில் வந்து ஸ்பெசிஃபிக்காக தமிழ்நாட்டில் மட்டும் நாய் கடி போடுறவங்க வந்து எட்டு லட்சம் பேர் கடி போடுறாங்க சார்.
ஐயோ அப்பா.
ஸ்ட்ரீட் டாக் கிட்ட வந்து நம்ம வீட்டு குழந்தைங்களை இல்லை நம்மளையும் பெரியவங்களை எவ்வளோ எப்படி பாதுகாக்கணும் அப்படின்னா, ஸ்ட்ரீட் டாக் வந்து எந்த இடத்துல வந்து குரூப்பாக தெரியுது அந்த மாதிரி இடத்துக்கு வந்து நம்ம மோஸ்ட்லி வந்து அவாய் பசங்களை வந்து அலோவ் பண்ணக்கூடாது.
ஆ சரி சார்.
ரெண்டாவது வந்து அது வந்து சாப்பிட்ற இடத்துல ரொம்ப கோபமாக இருக்கும்.
வளர்க்கக்கூடாது.
அது இல்லாத மூணாவது பாயிண்ட், நீங்கள் வந்து எங்கன்னா நாய் வந்து குட்டி போட்டுருக்குது அப்படின்னா அந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் வந்து நம்ம சின்ன குழந்தைங்களோ இல்லை பெரியவங்களோ மோஸ்ட்லி போகவே கூடாது. போனால் கண்டிப்பாக கடிக்க வரும்.
குட்டி பொண்ணு ஆகிட்டு போனால் கிடைக்குமா?
குட்டி போட்டோம் ஏன் அப்படின்னா அது வந்து அது வந்து அப்போ வந்து அது ஒரு மதர் கேரக்டர், அது ஒரு அம்மாவாக இருக்கும்.
ஓ, okay okay sir, okay sir. ஆ
அப்போ வந்து அம்மா கிட்ட வந்து அது குழந்தைகளை யாருன்னா எடுக்க போகிறது அது ஆட்டோமேட்டிக்காகவே கோவமாயிரும்.
ஆ
அப்போ வந்து கண்டிப்பாக நம்மளாம் கடிக்க தான் செய்யும். கடிச்சுன்னா அது மதர் டாக் கடிச்சுன்னா ரொம்ப பிரச்சனை தான். நம்ம வீட்டு குழந்தைங்க ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கிறணும். அதே மாதிரி அந்த மாதிரி குட்டி போடுறதுக்கோ மற்றும் இந்த நாய்ங்க வந்து குரூப்பாக தெரிய இடத்துலையோ ஸ்ட்ரீட் அதிகமாக ஃபுட் வேஸ்ட் ஆகிற இடத்துலையோ நீங்கள் வந்து குழந்தைகளை அனுப்பவே கூடாது. ஏன்னா அந்த இடத்துல நாய்ங்க அங்கே தான் இருக்கும். ரெண்டாவது நீங்கள் அங்கே போகிறனால அந்த நாய் என்ன செய்யும் அப்படின்னா, இவங்க வந்து நம்மளை சாப்பாடை வந்து எடுக்க வர்றாங்க இல்லை நம்மளை டிஸ்டர்ப் பண்ண வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து மேலும் கோபமாக தான் ஆகும். அது போன்ற இடத்துல வந்து கண்டிப்பாக நம்மள நாய் கடிக்க தான் செய்யும்.
சரி சார்.
நம்ம குழந்தைய நம்ம தான் பாதுகாப்பாக வச்சுக்கணும்.
இப்போ வந்து நம்ம தமிழ்நாடு தலைநகர் சென்னையில் சார், அதாவது நுங்கம்பாக்கத்தில் மாநகர பகுதியில் பூங்கா சார். பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குழந்தை, அஞ்சு வயசு குழந்தை போயிட்டு, அதான் சார் போயிட்டு ரெண்டு ராஜ்ய நாய் வந்து அந்த குழந்தை வந்து அவங்க மக்கள் கடிச்சு மண்டே செதறி போயிடுச்சு சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் கூட அந்த வீடியோ பார்த்து ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து என்ன சார், நான் என்ன சொல்கிறேன் சார், வேறு வீட்டில் வளர்க்குறாங்க வளர்ப்பு நாய், அதான் எப்படி சார் வளர்க்குறது?
அது ம் ம்
அதோட நடை அது அது வந்து எப்படி சார் நம்மளை பாதுகாக்கிறது?
ம் வீட்டு நாய் எப்படி வளர்க்கணும்னு கொஞ்சம் கைடன்ஸ் பண்ண சொல்கிறீங்க.
அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக சொல்லலாம். இப்போ வந்து நம்ம வந்து வீட்டில் வளர்க்குற நாய் வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு அந்த நாயை வந்து கட்டி போட்டு வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதை வந்து கட்டி போட்டு வளர்க்கணும். ஒரு காலையில் கட்டி போகணும், ஈவினிங் வந்து அவுத்து விட்டுறணும். அதே மாதிரி ஃபுட்டு வந்து அது கொடுக்கும்போது வந்துட்டு நீங்கள் வந்து மோஸ்ட்லி வந்து கொஞ்சம் நான்வெஜ் அந்த மாதிரி எதுவுமே கொடுக்காதீங்க. ஏன்னா அது வந்து ஆக்சுவலாக அது வந்து பிஹேவியர் வந்து ஹண்டிங் பிஹேவியர். அது நீங்கள் வந்து இந்த நான்வெஜ்லாம் கொடுத்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக அது மைண்டில் வந்து ஹண்டிங் ப்ராசஸ் அது வந்து வந்துடும். அதனால் அது மோஸ்ட்லி கொடுக்கக்கூடாது. அதில் அதை வந்துட்டு தெருநாய்களை நீங்கள் வந்து வளர்க்கும் போது கண்டிப்பான முறையில் அதுக்கு வந்துட்டு ஸ்ட்ரெஸ் இல்லாத நீங்கள் வளர்க்கணும். அதுக்கு வந்து எந்த விதமான மைண்டில் ஸ்ட்ரெஸ்ஸே இருக்கக்கூடாது. இப்போ எப்படி நம்ம வந்து ஒரு டென்ஷனில் இருந்தோம் கோவமா இருப்போம், அது மாதிரி தான் அந்த நாயை வந்து ரொம்ப ஃப்ரீயாக வளர்க்கணும். நீங்கள் பெல்ட் போட்டு கட்டக்கூடாது, அங்கே போட்டு இது பண்ணக்கூடாது, அடிக்கக்கூடாது, டார்ச்சர் பண்ணக்கூடாது, இது மாதிரி பண்ணக்கூடாது. ஃப்ரீயாக வளர்க்கட்டா அந்த நாய் வந்து நல்லா இருக்கும். இது இல்லாத வந்து நாயை நம்ம வந்து வெளியில் கூட்டிகிட்டு போகிறோம், அவுட்டிங் வாக்கிங் கூட்டிகிட்டு போகிறோம், காலையில் சாயந்தரம் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் வந்துட்டு நாய்க்கு வந்துட்டு பெல்ட் போட்டு சிங்கிள் பெல்ட் போட்டு கூட்டிகிட்டு போகணும். அதே மாதிரி நாய் வந்து உங்களுக்கு முன்னாடி போகும்போது இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா டாக் இப்படி பிடிச்சிக்கிங்கன்னா டாக் வந்து ஒரு ஸ்டெப் உங்களுக்கு முன்னாடி நிற்கவே கூடாது, நிற்கக்கூடாது. ஒரு ஸ்டெப் உங்களுக்கு பின்னாடி தான் நிற்கணும், இல்லை உங்களுக்கு ஈக்குவலாக நிற்கணும்.
சரி
அப்படி உங்களுக்கு முன்னாடி நிற்குது அப்படின்னா அது வந்து உங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி நிற்கும். அது அது மைண்டில் அப்படி தான் இருக்கும், அப்படி தான் அது வந்து ஜீனில் அப்படி தான் இருக்கும். அதனால நாயை வந்து நீங்கள் வச்சிருக்கும் போது பெல்ட் உங்க கைப்பிடிகளே தான் இருக்கணும். கண்டிப்பான முறையில் பின்னாடி நிற்கணும், இல்லைன்னா உங்க ஈக்குவல் நிற்கணும். உங்களுக்கு முன்னாடி நிற்கவே கூட நின்றுச்சுன்னா அந்த நாய் வந்து உங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணும் அப்படின்ற மைண்டில் இருக்கும். அது திடீர்னு போயிட்டு இருக்கும்போது வேற என்ன ஒரு நாய் வருது ஏதோ ஒன்று பார்க்குது அப்படின்னா அது உங்களை பாதுகாக்க தான் போய் குலைக்கும். ஸ்ட்ரீட் டாக் வந்து அப்படி கிடையாது. ஆனால் நம்ம வளர்க்குற நாய் நம்மளை பாதுகாக்கணும், நம்ம ஓனரை வந்து காப்பாற்றணும்னு சொல்லி அது ஏதோ ஏதோ ஒரு ஒரு கேட்க பண்ணும்.
சரி சரி.
இது மாதிரியெல்லாம் பெல்ட்டை வந்து கண்டிப்பான முறையில் வச்சுக்கணும். அதே மாதிரி கண்டிப்பான முறையில் ஒரு ஆள் ஒரு நாய் தான் கையில் ஹேண்டில் பண்ண முடியும்.
ஒரு நாள் தான் வச்சுக்கணும்.
ஒரு நாய் தான் கூட்டிகிட்டு போக முடியும். நீங்கள் ஒரு நாய் தான் கூட்டிகிட்டு போகணும். ரெண்டு நாய் கூட்டிகிட்டு போனால் ஆ ரெண்டு நாய் கூட்டிட்டு உங்களால் பேலன்ஸ் பண்ண முடியாது.
அவங்க ரெண்டு நாள் வச்ச மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சா?
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சென்னையில் மாநகராட்சி பொங்கல் நினச்சி பார்த்தீங்களா என்ன அப்படின்னா அந்த ஓனர்னால ரெண்டு நாயும் பேலன்ஸ் பண்ண முடியல.
அந்த ரெண்டு நாள். ஓகே ஓகே.
ஒரு நாய் கொஞ்சம் அக்ரிசிவ் ஆனவுடனே இன்னொரு நாயை பிடிச்சிட்டாரு, ரெண்டும் அங்கிட்டு இழுத்த உடனே ரெண்டு நாய் விட்டுட்டாரு.
நான் பார்க்ல போய் உக்காந்துக்கிறேன்.
அந்த குழந்தை போய் இந்த மாதிரி கடிச்சு ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதனால வந்து மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஒரு டாக்டர் கூட்டிகிட்டு போனால் அது ரொம்ப நல்லதாக இருக்கும். அதே மாதிரி காலையிலையும் மாலையிலையும் கண்டிப்பான முறையில் நீங்கள் வந்து வெளியே அவுட்டிங் கூட்டிகிட்டு போயிட்டு அது கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக கொண்டாடணும். அதே மாதிரி இன்னொன்று முக்கியமானது என்ன அப்படின்னா இப்போ நீங்கள் வீட்டில் வந்து டாக் வந்து ரொம்ப நாளாக ஒரு ரெண்டு மூணு வருஷமா வளர்க்குறீங்க அப்படின்னா அதுக்குன்னு வந்து ஒரு மேட்டிங் சீசன் வரும். அந்த மேட்டிங் சீசன் வரும்போது நீங்கள் வந்து கண்டிப்பான முறையில் அந்த நாயை கூட்டிட்டு போய் அதுக்குன்னு மேட்டிங் சென்டர் எங்கன்னா வச்சிருப்பாங்க.
நான் பார்க்ல போய் பார்த்துக்கிறேன். அப்பா, பார்க்ல போய் நான் உட்காந்துக்கிறேன்.
நீங்கள் வந்து உங்கள் வெட்டினரி டாக்டர் கேட்டிங்கன்னா கன்சல்ட் பண்ண சொல்லுவாங்க. அந்த டாக்டர் கூட்டிட்டு போய் இந்த மாதிரி இந்த நாய் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கோவமா இருக்குது, இல்லை இது மாதிரி வந்து அப்படின்னா அதுக்கு அவங்க அவங்க வந்து இந்த மாதிரி மேட்டிங் சென்டருக்கு அங்கே அனுப்புவாங்க. அங்கே போயிட்டு வந்துச்சுன்னா கண்டிப்பான முறையில் அந்த ஆண் நாயாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ரொம்ப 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 குறைஞ்சி ரொம்ப லைட்டாக திங்க் பண்ணும், ரொம்ப லேசாக இருக்கும், கூட ரொம்ப நல்லா ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அது இல்லாத நீங்கள் வந்து ஒன்லி நம்ம வந்து சோறு போடுறோம், சாப்பாடு போடுறோம், இது நம்ம வச்சுக்கிறோம் பார்த்துக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மள அந்த நாய்க்கு வந்து மேலும் மேலும் ஸ்ட்ரெஸ் ஏறிக்கிட்டே தான் இருக்கும். இது மாதிரிலாம் பண்ணீங்கன்னா நாயை வந்து நல்லா நம்ம வந்து வளர்ப்பு நாயை ஒன்றும் பார்த்துக்கலாம். அதே மாதிரி கண்டிப்பான முறையில் வெளியே கூட்டிகிட்டு போகும்போது நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து வாய் மாஸ்க்கு மாஸ்க் அந்த நாய்க்கு வந்து டாகுக்கு வந்து இப்போ சென்னையில் கடிச்ச டாக் வந்து நீங்கள் மாஸ்க் போட்டுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனையே வந்திருக்காது.
ஓ, மாஸ்க் போட்டு பிரச்சனை வந்துருக்கா சார்? கண்டிப்பாக மாஸ்க். ஓகே சார், பிரச்சனை வந்துருக்காது. ஆ கண்டிப்பாக சார்.
நீங்கள் அது போடாதனால தான் அந்த நாய் வந்து கடிச்சிருச்சு, கடிச்சு இவ்வளோ தூரம் பிரச்சனை அது. அதனால கண்டிப்பாக நம்மள பெல்ட் சிங்கிள் பெல்ட் போட்டு போகணும். ஒரு நாய் ஒரு நாள் ஹேண்டில் பண்ணணும். ரெண்டாவது மேட்டிங் பண்ணணும். மூணாவது வந்துட்டு மவுசு மாஸ்க் நீங்கள் போட்டு கண்டிப்பாக கூட்டி போனீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது.
ஓகே ஓகே
இது மாதிரிலாம் வச்சிருந்தா வீட்டு டாக் வந்து ரொம்ப சேஃபாக.
சார். வந்து தெருநாய் வந்து கடிக்கணும் சார். அதுலேருந்து நம்ம வந்து எப்படி ஃபஸ்ட் எய்டு பண்ணுறது சார்? அதுக்கப்புறம் இல்லாமல் அதுலேருந்து என்ன பாதிப்பு வரும்? அந்த நாய்க்கு என்ன நோயெல்லாம் வரும் சார்? நாய்க்கு தெருநாய்க்கு.
தெருநாய் வந்துட்டு இப்போ தெருநாய் வந்துட்டு நம்ம எப்படி அதுல இருந்து நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது. ரெண்டாவது அந்த தெருநாய் பார்த்தோம்னா எப்படி நம்ம வந்து இது வந்து நோய் தாக்கப்பட்ட நாய் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நல்ல கேள்வி, நான் சொல்கிறேன். பட் இப்போ பார்த்தீங்கன்னா தெருநாய் வந்துட்டு ஒரு நாய் வந்து தெருநாயோ அதில் வீட்டில் வர நாயோ ஏதோ ஒரு நாய் இப்போ நம்மளை வந்து ஹியூமனை வந்து கடிச்சிருச்சு அப்படின்னா அது வந்து விளையாட்டு கூட கடிக்கலாம். இல்லை வந்து உங்களுக்கு தெரியுங்களா, ஸ்கின்ல வந்து டெப்த்தாக கீறிச்சுனாலே வந்து வந்துட்டு இல்லை டெப்த்தாக கீறால உள்ளே வந்து கிருமி உள்ளே போயிடும் ஆட்டோமேட்டிக்காக.
ஆமாம் சார், ரத்தம் ஆ
அப்படி என்ன பண்ணணும், போயிட்டு டேப் வாட்டரை மட்டும் திறக்கணும். திறந்துட்டு ரன் தண்ணியை ஓட விட்டுவிட்டு சாதாரண துணி சோப்பு இல்லை வீட்டில் இருக்கிற வந்து குளிக்கிற சோப்பு எதனா ஒன்று போட்டு ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா தேய்ச்சிங்கன்னா தேய்ச்சி நல்லா புண்ணை போட்டு சொரியாம அப்படியே ஜென்ரலாக நீங்கள் தேய்ச்சி கழுவி விட்டுட்டு, ஆமாம் தேய்ச்சி கழுவிட்டு ஒயிட் துணியை போட்டு தொடச்சி எடுத்துட்டு நீங்கள் அதுக்கப்புறமா நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகலாம்.
ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடணும். சார் அதுமாரி இப்போ சொல்கிறாங்களே காப்பி தூள் இந்த மஞ்சள் தூள்லாம் சொல்லுவாங்க.
இதுக்கு இடையில நீங்கள் வந்து அந்த அந்த நாய் கடிச்ச உடனே அந்த காப்பி தூள், அந்த மஞ்சள் தூள், இந்த மாதிரி இந்த சில ஏன்னா வந்து வேப்பங்கொலை அரைச்சி ஊற்றுறது அதெல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது. அதெல்லாம் பண்ண அதெல்லாம் வைக்கக்கூடாது.
ஆ வைக்கூடாது சார் அதெல்லாம்.
அதெல்லாம் வச்சா மேலும் வந்து இன்ஃபெக்ஷன் அதிகமாக தான் ஆகுமே தவிர சரியாகாது.
சரி
அதனால் நீங்கள் வந்து ரன்னிங் வாட்டரில் வந்து நம்ம சோப்பு போட்டு தேய்ச்சி கழுவிட்டு பத்துலேருந்து பதினஞ்சு கழுவிட்டு நீங்கள் நேராக ஹாஸ்பிட்டல் போங்க. அங்கே போயிட்டு போனீங்கன்னா வந்து நாய் கடிக்கு வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் இன்ஜெக்ஷன்லாம் அவைலபிளாக இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் நல்லா அவைலபிள் இருக்குது. நீங்கள் அங்கே போனீங்கன்னா இன்ஜெக்ஷன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது, நீங்கள் சரி பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து ஒரு தெருநாய் வந்து இருக்குது. அந்த தெருநாய் வந்து இப்போ ஒரு ரபீஸ் நாயால வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, இல்லை அதுக்கு ஏதோ வந்து ஒரு நோய் வந்து தாக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த நாய் உயிர்கொல்லி நோய் தான்.
சார், ரேபிஸ் நோய் வந்து உயிர் உயிர்கொல்லி நோய்ங்கிறாங்க.
ஆமாம், நீங்கள் அதை கண்டுதான் விட்டீங்கன்னா இப்போ நாய் வெறிநாய் கடிச்சு அதனால சாகுறவங்க டெத்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அரண்டுருவீங்க. ஏன்னா அவங்க வந்து செயின் போட்டு கட்டி வச்சிருப்பாங்க, காலையும் கையும் செயினில் போட்டு அந்த டெத்து கண்டிஷன்லாம்.
ஓ
ஏன்னா வந்து வைரஸ் ஃபுல்லாக உடம்புலாம் ஏறிடும், அவங்களை கட்டுப்படுத்தவே முடியாது. நீங்கள் அவுத்து விட்டா உங்களை கடிச்சிருவாங்க. அது மாதிரி ரொம்ப
சார், அந்த நாய் ரேபிஸ் தாக்கு நாய் வந்து இருக்குமா இறந்து எத்தனை நாள்
ரபீஸ் நாக்கு தாக்கும் நோய் வந்து அதோட வலு உடம்போட வலுவை பொறுத்து ஒரு இருபது நாள் பதினாலு நாள் உயிர் இருக்கும். ஆனால் வந்து கண்டிப்பாக செத்து போயிடும். ஏன்னா அது ஒரு வைரஸ் தான். வைரஸ் வந்து உடம்புல இருக்கும், கண்டிப்பாக செத்துரும். ஆனால் வந்து அந்த ரபீஸ் தாக்குற நாயை நம்ம பார்த்தோம்னா கண்டுபிடிச்சிடலாம்.
எப்படி சார் இது?
இப்போ வந்து நார்மலாக வந்து நம்ம வந்து வீட்டில் வளர்க்குற நாயை வந்து அதோட பிஹேவியர் என்னென்ன பண்ணோம், நம்ம சாப்பாடு கொடுக்க என்ன பண்ணோம், ஐ அரட்டினா என்ன பண்ணோம், வான் கூப்பிட்டா என்ன மாதிரி பிஹேவ் பண்ண தெரியும். ஆனால் இப்போ வந்து தெருநாயை வந்து நீங்கள் அப்படி பண்ண முடியாது. ஏன்னா அது வந்து அந்த தெருவில் இருக்கிற ஒரு சில சம் பீப்புளுக்கு மட்டும் தான் வந்து அது மாதிரி சொல்லும். நீங்கள் புதுசாக போனீங்கன்னா அதை வந்து அது மாதிரி காட்டாது. அது நம்மளை ஒரு மாதிரியா முறப்பை தான் முறைச்சு பார்க்கும். ஆனால் இது இல்லாத ஒரு தெருநாய் வந்து ரெபீஸ் நோய் தாக்கியிருக்கு அப்படின்னா அந்த நாயை நீங்கள் பார்த்த உடனே சொல்லிடலாம். அந்த நாய் வந்து வால் வந்து கீழ் பக்கமாக இப்படி சாஞ்சு போட்டிருக்கும்.
இது வால்
ஆமாம், வால் டாக் எப்பவுமே வாழை வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக சுற்றி வச்சிருக்கோம். அதுல இந்த நாய் வந்து பிரச்சனையான நாய் வந்து இப்படி வாழை வந்து கீழ் பக்கமாக வச்சிரும், இல்லை ஸ்ட்ரைட்டாக வச்சிரும். அது பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நிற்காது, அப்படியே ரன்னிங்லேயே இருக்கும். ஓடா ரொம்ப வேகமாக ஓடாது, நடக்கம் செய்யாது. ஒரு மாதிரி ஒரு ஸ்லோ மோஷன் அப்படியே ரன்னிங்லேயே இங்கிட்டு இங்கிட்டு சுற்றிட்டே இருக்கும்.
ஒரு ரன்னிங்லேயே போயிட்டு
இந்த தலை ஏறெடுத்து மேலே பார்க்காது, இப்படி கீழே குஞ்சிக்கிட்டே ஓடும். வாயை பொழுது நாக்கு வந்து அப்படியே தொங்கிட்டே இருக்கும். இழைச்சிட்டு, ஆமாம், நாக்கு வெளியே தொங்கும், மணி மணியாக ஊற்றும், ரொம்ப இழைக்கும் அந்த நாய்.
நாக்கு வெளில தூக்கிட்டு சார்.
அது மாதிரி நாயெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கனால நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்த விட்டு நீங்கள் வெளியேறிடணும். இல்லைன்னா அந்த நாய் சப்போஸ் உங்களை கடிச்சுன்னா உங்களுக்கு அந்த நோய் கண்டிப்பாக பாதிக்கும். அதனால அது பெரிய பாதிப்பு ஏற்படும். அது ஒரு உயிர்கொல்லி நோய் தான். இது மாதிரிலாம் இருந்தோம்னா நம்ம வந்து தெருநாய்கிட்ட வந்து குறிப்பாக வந்து ரெபிஸ் நோய் தாக்கும் நோய்க்கு நாய்கிட்ட வந்து நம்மளை வந்து கண்டிப்பான முறையில் பாதுகாப்பு பண்ணிக்கலாம்.
சார் அந்த ரேபிஸ் நோய் வந்து எந்த மூலியம் எந்தெந்த விலங்கு சார் மூலியமாக வருது?
சார், ரெபிஸ் நோய் வந்து பொதுவாக வந்து நம்ம வந்து நாய், எலி, பூனை இதுக்கு தான் மோஸ்ட்லி நம்ம ஹியூமன் டச்சில் இருக்கிறது.
ஆ ஆ
இதுக்கு தான் இதுக்கு தான் மோஸ்ட்லி வந்து பரவும்.
சார் பூனை இருக்குது, நாய் இருக்குது, சார் நக்குது சார், அதே மூலியமாக வருமா?
நக்குனாலும் வந்து அந்த அந்த பூனைக்கோ அந்த டாகுக்கோ அந்த அந்த ரேட் ரேட்டுக்கோ அந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா அது கண்டிப்பா நம்ம வந்து நக்கி நம்ம ஸ்கின்ல வந்து டெப்த் உள்ள வந்து நம்ம ஸ்கின்னுக்குள்ள இருக்கிற லேயரை ஓப்பன் பண்ணி உள்ள பிளட் கூட லிங்க் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பான முறையில் அது வந்து நமக்கு எஃபெக்ட் காட்ட தான் செய்யும்.
கண்டிப்பாக வரும். சரி சார்.
ஆமா, நாய் தானே சும்மா சுரண்டது அப்படிலாம் நீங்க நினைக்கக்கூடாது. அது வந்து அந்த நகத்துல கூட அந்த கிருமி இருந்துச்சு, வைரஸ் இருந்துச்சுன்னா உள்ள உங்களுக்குள்ள ஓப்பன் ஸ்கின்னுக்குள்ள போயிடுச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனை பண்ண தான் செய்யும். அப்போ நீங்க அந்த மாதிரி நேரத்தில் வந்து கண்டிப்பான முறையில் வந்து நம்ம வந்து நாய் தடுப்பூசி கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும்.
சரி சார், சரி சார்.
ஓகேவா?
இப்போ வந்து வளர்ப்பு நாய் சொல்றீங்க சார்.
ஆமாம் சார்.
இப்போ தெருநாய் பார்த்தீங்கன்னா அதில் அதிகமாக தான் ஆகிட்டு இருக்கு.
ம் ஆமாம்
அதுலேருந்து நம்ம எப்படி தெருநாய் தொல்லையிலேருந்து எப்படி தான் சார் வெளியே நிரந்தர தீர்வு சொல்லுங்க சார்.
சார். இப்போ திருநாய் வந்து அதை வந்து கட்டு தொல்லை எப்படி நம்ம சரி பண்ணுறோம் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட மிருகங்கள் வதை தடுப்பு சட்டம்.
ஆ ஆயிரத்தி அறுபதா? அறுபதாமா சார்? ஆ
அதன் அடிப்படையில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, கவர்மெண்ட் மத்திய அரசு என்ன சொல்லிருக்கு அப்படின்னா, நாய்கள் வந்து மனிதருக்கு மனிதர்களோ அல்லது மனிதருக்கு உயிரிழப்பு ஏற்படுத்த அப்படின்னா அந்த நாயை வந்து கண்டிப்பான முறையில் வந்து கொல்லலாம் அப்படின்னு சொல்லி வந்து தீர்ப்பு கொடுத்துருந்தாங்க. ஆனா அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல கொடுத்துருந்தாங்க.
அப்போ ஆ அறுபது.
திரும்ப மறு என்ன பண்ணா ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு அந்த சட்டம் வந்து ப்ளூ கிராஸ்ல இருந்து இது போட்டு சட்டம் வந்து மாற்றி அமைக்கப்படுது. என்ன அப்படின்னா, தெருநாய்களால் ஏற்படும் அப்படின்னா தொல்லை ஏற்பட்டுச்சு அப்படின்னா நாயை பிடிச்சி அரசாங்கத்துக்கு ஒப்படைக்கணும் ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ஆனால் கொல்லக்கூடாது.
அதுக்கு கொல்லக்கூடாது, நம்ம வந்து நம்ம கொல்ற உரிமை கிடையாது, அதுக்கு தடை.
சரி.
அது இல்லாத நாய்களுக்கு வந்து என்ன அப்படின்னா, நாயோட பெருக்கத்தை கட்டுப்படுத்த என்ன அப்படின்னா, நாய்களுக்கு வந்து கரு தடை கரு தடை பண்றாங்க.
ஆ
இல்லைன்னா கரு கரு கலப்பு கிடையாது, கரு தடை தான் பண்றாங்க. அது அது அந்த அளவுக்கு ஒன்றும் ஒன்றும் எஃபெக்டிவா இல்ல அது கருத்தடை.
அதிகமாக சார் ஆகிட்டு இருக்கு.
ஆனா அந்த இந்த இது வந்து இப்ப அமல்ல இருக்குது. இருந்தா கூட வந்து நாய்கள் வந்து உருவாக்கம் அதிகமாகிட்டே தான் இருக்கு, பெருகிட்டே தான் இருக்கு, ஒன்றும் வந்து கம்மியாகல.
சரி, அதுக்கு என்ன சார் தீர்வு? இப்போ என்ன தான் பண்ணுறது சார் இதுக்கு?
இதுக்கு வந்து சட்ட திருத்தம் ஒன்னே சரியானது. இப்ப எந்தெந்த நாயை நம்ம வச்சிருக்கலாம், எந்தெந்த நாயை வளர்க்கக்கூடாது. ஒரு ஒரு ஆமா ஒரு வில்லேஜ் ஒரு வில்லேஜ்ல வந்து இவ்வளவு சீட்டாக தான் இருக்கலாம், இவ்வளவுதான் வச்சிருக்கலாம் அப்படின்னு நம்ம மத்திய அரசு மாநில அரசு சேர்ந்து இதுக்கு வந்து நிலையான ஒரு தீர்வு கொண்டு வந்தா தான் இதை வந்து சரி செய்ய முடியலன்னா அது இந்த பிரச்சனை இன்னும் வந்து தொடர்ந்துட்டே தான் இருக்கும்.
தெருநாய் இல்லைனா என்ன அதிகம் சார். ஓகே, ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.
அவ்வளோ.